நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் சத்தியமங்கலத்தை சேர்ந்த மாலதி நடேசன். ஸ்ரீ பகவான் நடத்திய முக்தி மற்றும் மோக்ஷா வகுப்பில் கலந்து கொண்டேன். ஸ்ரீ பகவானின் கற்பித்தல் அணுகுமுறை ஆழமான ஊக்கமளிக்கின்றது. அன்பும் உண்மையும் நிறைந்தது. ஸ்ரீ பகவானை நான் பார்த்த கணம் சக்தி வாய்ந்த பிரகாச ஒளி என் மீது விழுந்தது. ஸ்ரீ பகவானின் பின்புறத்தில் இருந்து வந்த வெளிச்சம் மிகவும் பிரகாசமாக இருந்தது. அது மிக பெரியதாகவும் தெய்வீகமாகவும் இருந்தது. அந்த நொடியிலேயே ஸ்ரீ பரம்ஜோதி இருப்பதை என்னால் உணர முடிந்தது. வெளிச்சம் மிகவும் தீவிரமானது. அதன் ஆற்றலில் நான் மூழ்கி இருப்பதை உணர்ந்ததால் என் கண்களை திறக்க கடினமாக இருந்தது. இந்த தெய்வீக ஆற்றலின் சக்தி என் முழு உயிரையும் சூழ்ந்தது போல் தோன்றியது. நான் தூய ஆன்மீக ஒளியில் குளிப்பது போல் உணர்ந்தேன். சுமார் பத்து நிமிடங்களுக்கு அதீத பிரகாசம் காரணமாக என்னால் கண்களை திறக்க முடியவில்லை. இறுதியாக நான் கண் திறந்த போது ஆழ்ந்த அமைதியை உணர்ந்தேன். நான் ஸ்ரீ பகவானிடம் ஏன் என் கண்களை திறக்க முடியவில்லை என்று கேட்டேன். ஆனால் வாய்மொழியாக பதில் வரவில்லை. மாறாக பல தெய்வீக மனிதர்கள் எனக்கு ஆசிர்வாதங்களை பொழியும் தரிசனத்தால் நான் ஆசிர்வதிக்கப்பட்டேன். இந்த தெய்வீக அனுபவம் நான் முன்பு உணர்ந்தது போல் இல்லை. நான் ஆழமாக ஆசிர்வதிக்கப்பட்டதாக உணர்ந்தேன் மற்றும் நான் எப்போதும் இல்லாத வகையில் தெய்வீகத்துடன் இணைக்கப்பட்டேன். ஸ்ரீ பகவான் சொன்ன ஒவ்வொரு பதிலையும் நான் கவனமாக கேட்டேன். ஒவ்வொரு பதிலும் ஆழமான அர்த்தம் கொண்டது. ஒவ்வொரு கணமும் ஞானம் மற்றும் ஆழமான நுண்ணறிவு நிறைந்தது. பொற்காலத்தை நிறுவும் ஸ்ரீ அம்மா பகவானின் பணியில் ஒரு பகுதியாக இருப்பதற்கு நான் நன்றியுள்ளவளாக இருக்கின்றேன். இந்த அற்புதம் மற்றும் மாற்றத்தை அளித்த அனுபவத்திற்கு முக்தி பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு மிக்க நன்றி.